இந்த வீடியோவில் நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழைக்காலங்களில் மரங்களுக்கு நோய் தாக்குதலில் இருந்து பாதுகாக்க நாம் வேப்ப புண்ணாக்கை அடி உரமாக நம்ம கொடுக்க போகிறோம். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கூடையில் சேகரித்த முத்தை நம்ம இடித்து வேப்ப புண்ணாக்காக மாற்றி நம்ம அடி உரமாக கொடுக்க போகிறோம். நோய் தாக்குதல் வரும் முன்னாடியே நம்ம வேப்ப புண்ணாக்கை அடி உரமாக கொடுத்தோம் அப்படின்னா நோயே இருந்தாலும் நம்ம எளிமையாக கட்டுப்படுத்தலாம். அதுக்கு தான் நம்ம வருமுன் காப்போமா நம்ம செயல்படுதோம். வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடியது, காசு கொடுத்து வாங்க தேவையே இல்லை. இது ஒரு தற்சார்பு பொருளாதாரம் தான். உரத்துக்கு உரமாகவும் ஆச்சு, அதே நேரத்தில் பூச்சிக்கொல்லியாகவும் ஆச்சு, ஒரு பூச்சி விரட்டியாகவும் ஆச்சு. அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான செடியை வளர்க்கலாம். மழைக்காலங்களில் நாம் செடி கொடிகளை நோய் வருவதற்கு முன்னாடியே நம்ம தயாராக இருந்தோம் அப்படின்னு, அது எந்த மரமாக இருந்தாலும் சரி, எந்த செடி கொடியாக இருந்தாலும் சரி, நம்ம நோயை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம விரட்டிடலாம். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், ஒரு வண்டு இறந்து கிடக்கு. அது தென்னை மரத்துக்கு வச்ச பொறி. அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிடுங்க. காரணம் என்ன அப்படின்னா, வருமுன் காப்போம், அதுக்கு தான் இந்த பொறியில் அந்த வண்டு விழுந்து கிடக்கு. தென்னை மரத்தை ஓட்டப்படுற வண்டை நம்ம பொறி வச்சு நம்ம பிடிச்சிருக்கோம். அதைத்தான் நீங்கள் அந்த சட்டியில் விழுந்து கிடந்த வண்டை பார்த்தீங்க. நம்ம எலுமிச்சைக்கு அடி உரமாக நம்ம வேப்ப புண்ணாக்கை கொடுக்கோம். ஆர்கானிக்காக நம்ம கொடுத்து வளர்த்து வந்ததுனால கொஞ்சமாக தோண்டின உடனேயே மண்புழு அதிகமான மண்புழு தென்படும். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக பயன்படுத்துறதுனால தான். யூரியா இல்லாமல், எந்த ஒரு கெமிக்கல் உரமும் இல்லாமல் நம்ம இயற்கையாக வளர்க்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மண்புழு அதிகமாக தென்படும்.
இந்த வேப்பம் புண்ணாக்கை நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னா ஒரு கிலோ குறைஞ்சது 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் இருக்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு தரமானதுன்னு சந்தேகம்தான். ஆனால் இது நம்மளே தயாரித்தது. காசு செலவு எதுவுமே இல்லை. ஒரு தற்சார்பு பொருளாதாரம் மாதிரி தான். கோடையில் சேகரித்தது மழை காலத்தில் அடி உரமாக நம்ம கொடுத்துருக்கோம். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முழுக்க முழுக்க ஆர்கானிக்காகவே இதை உருவாக்கியிருக்கோம். எந்த செடி கொடியாக இருந்தாலும் சரி, மரம் வகைகளாக இருந்தாலும் சரி, நம்ம சூடோமோனஸை தரை வழியாகவும் இல்லை அப்படின்னா இலை வழியாகவும் கொடுக்கலாம். அது ஒரு பயோ மருந்து, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அப்புறம் மீன் அமிலம் கொடுக்கலாம். போரான் சத்துக்கு நம்ம ஏற்கனவே செடியிலேருந்து கொடுக்கலாம். அது ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஒரு சில மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ்க்காண்டி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். முழுக்க முழுக்க ஆர்கானிக்காகவே வளர்த்துருக்கோம். முடிஞ்ச அளவு நம்ம கெமிக்கலையே தொடாமல் இயற்கையாக வளர்த்துக்கிட்டு வாரோம். வீட்டு தேவைக்காண்டி முழுக்க முழுக்க நாட்டு ரகத்தை தான் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா கெமிக்கல் அடிக்காமல் அதுதான் நல்ல அழகாக வளரும்.